பாலிவுட்டில் பிரபல நடிகையாக வலம் வருபவர் shilpa shetty. தமிழில் ஒரு சில திரைப்படங்களில் நடித்ததன் மூலமாக தமிழர்களுக்கு பரிச்சயமானவர். நாற்பத்தி ஒன்பது வயதான நிலையிலும் தனது உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொண்டு சினிமாவில் கலக்கி வருகிறார். இவரது கணவர் raj kundra. இவரிடையில் ஆபாச படங்கள் எடுத்து அதனை பிரத்யோக செயலி மூலம் ஒளிபரப்பிய குற்றச்சாட்டுக்காக அண்மையில் கைதானார். இதன் மூலமாக மிகப்பெரிய சர்ச்சையும் சந்தித்தார். அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் தான் raj kundra ஜாமீனில் வெளியானார். இந்த நிலையில் தற்போது இவர் மீது வைக்கப்பட்ட மற்றொரு புகார் விசாரணைக்கு வந்துள்ளது. சில வருடத்திற்கு முன்னர் சத்யுப் கோல்டு என்கின்ற தங்க திட்டங்களுக்கான ஒரு நிறுவனத்தை ஷில்பா மற்றும் raj kundra தம்பதியினர் தொடங்கியிருந்தார்கள். இதன் மூலம் ஏறி இறங்கும் தங்கத்தின் விலை குறித்து கவலைப்படாமல் சொக்க தங்கத்தை பெற முடியும் என்று கூறினார்கள். மலிவு விலையில் தங்கம் கிடைக்கும் என்று நம்பி பலரும் இதில் பணம் போட்டார்கள். இந்த வாக்குறுதியை நம்பி தந்த வர்த்தகரான கோத்தாரி என்பவர் தொண்ணூறு லட்சம் வரை முதலீடு செய்திருந்தார். மேலும் முதலீடு காலத்தில் கூடுதல் லாபத்துடன் தங்க கட்டிகள் வழங்கப்படும் என்றும் உத்தரவாதம் அளித்திருந்தார்கள் இந்த பாலிவுட் தம்பதிகள். இதனால் அதை நம்பி கோத்தாரி பல நாட்கள் காத்திருக்கின்றார். ஆனால் முதிர்வு நாளான இரண்டாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் இரண்டாம் தினத்தை கடந்த பிறகும் ஷில்பா மற்றும் ராஜ் தம்பதி சொன்னபடி தங்கத்தை வழங்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருந்தனர். தங்கம் தரவில்லை என்றாலும் தான் கட்டிய தொகையாவது திருப்பிக் கொடுங்கள் என்று கோத்தாரி கேட்டபொழுது ஷில்பா தரப்பிலிருந்து எந்த பதிலும் அளிக்கவில்லை. இதனை அடுத்து காவல்துறையினரிடம் கோத்தாரி புகார் அளித்தார். தன் வசம் இருந்த அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்தார். அதன் பெயரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்வதாக கூறி இருந்த நிலையிலும் விசாரணை நடத்தவில்லை. இதனால் தனது புகாரை ஏற்றுக்கொண்டு விசாரணை மேற்கொள்ளாத காரணத்தால் மும்பை நீதிமன்றத்தை நாடினார் கோத்தாரி. இதனை விசாரித்த சென்சஸ் நீதிமன்றம் கோத்தாரியின் புகாரை உடனடியாக உரிய முறையில் விசாரித்து தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று காவல்துறையினருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் எம்எல்எம் திட்டத்துடன் தொடர்புடைய பண மோசடி வழக்கில் raj kundra அமலாக்க இயக்குநரகத்தின் விசாரணையில் சிக்கினார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.